அசாத்திய சுவாதக சுவாமின்னு அசாத்தியம் தவகிம்மத ராமதோத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த காணொலியிலே ஜனவரி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரையுள்ள வார ராசி பலன் எப்படி இருக்கிறது என்று காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மீனராசி நண்பர்களே. இந்த வாரத்திலே சுவாதி நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பயணம் செய்யக்கூடிய காலம். நீங்கள் எந்த விதத்திலும் அண்டர்எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை நிறைய பேர் டிச் பண்ணுறது அப்படிங்கிற வார்த்தையில் கொஞ்சம் கடிந்து உங்களை திட்டி உங்களை கடிந்து அதனுடைய ப்ரெஷர்லாம் கொடுத்து மன அழுத்தத்தை நிறைய ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதில் முக்கியமாக தொழில் அப்படிங்கிற இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்து ஒன்றா உட்காந்து உங்களை போட்டு அழுத்தத்தின் எல்லைக்கே கொண்டு போயிடுச்சு. எப்படிப்பட்ட ப்ரெஷர், அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தது. இந்த ப்ரெஷர் ரிலீவ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து இருக்குது. ஒரு ஒரு கிரகமும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துடும். லாபம் எப்படிப்பட்ட லாபம்? ஆடை ஆபரணங்கள், சந்தோஷம், காரியங்களிலே வெற்றி, மனதிலே என்ன நினைச்சோமோ அது நடக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல சாப்பாடு, வயிறுக்கு திருப்தி எதுனா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னா. முக்கியமாக எது போதும்னு சொல்லுவோம், சாப்பாடு போதும்னு சொல்லுவோம். அதனால் சாப்பாடு சுகமாக சாப்பிட்றது, tasteful food, yummy yummy food அப்படின்வான் இங்கிலீஷில். அப்படி வேலை விஷயத்தில் சம்பள உயர்வு கேட்டிருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, வேலை இடமாற்றங்கள் கேட்டால் இடமாற்றங்கள். வருஷம் பிறந்த உடனே ப்ராமிஸ் கொடுத்துருப்பான், நான் இந்த வருஷம் பிறந்தோன்னு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், தாராளம் பண்ணி கொடுத்துரு, நல்லாயிருக்கும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே சுபங்கள் நிறைய நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் பண வரவு உண்டானா பண வரவு உண்டு. கடன் சுமை குறையும் அளவு பணம் வரும். தொழிலில் லாபம் வருவதற்கு உரிய பணம் வரும். வேலையிலே நிதர்சனமான ஒரு பைசா ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் சந்திரன் மூவ் ஆகிறார் இந்த வாட்டி. அதனால் கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற நாளெல்லாம் ஓகே, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. தந்தையின் அருட்கிரகத்தினாலே யோகத்திலே பெரிய யோகம் பித்தா யோகம்னு சொல்லுவோம். தந்தையின் ஆசீர்வாதம் இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் ஜெயிச்சுடலாம். அப்படிப்பட்ட தந்தையின் ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை, செல்வத்தை, செல்வாக்கை கொண்டு வரும். இந்த வாரத்திலே 18ஆம் தேதி தை அமாவாசை. அன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவானை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உடைகளாகவோ பொருளாகவோ பணமாகவோ ஏதோ ஒன்று கொடுங்க. கொடுத்தேறலானால் இதெல்லாம் பேங்க்கில் போட்ட எஃப்டி மாதிரி உங்களுக்கு கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை கன்ஃபார்மாக அஷூர்டாக நல்ல ஒரு திக்கை நோக்கி செல்லக்கூடிய பயணமாக அமையும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.